ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் Vennila Narayanavanam சேனல். இந்த பதிவு எதுக்குடானா, இந்த ஓன் வாய்ஸ் பதிவு எதுக்குடானா, புதுசாக யூடியூப்பில் ஒரு அப்டேட் அப்டேட் விட்ருக்காங்க. அது வந்து எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி தர தகவலாக இருக்குது. வர்ற பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஓன் வீடியோ போடுறவங்களுக்கு தான் வந்து மானிட்டேஷன் எல்லாமே ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பழைய யூடியூபர்கள்லாம் கூட டப்பிங் வீடியோ போடுறவங்களுக்கெல்லாம் வந்து கேன்சல் ஆகுன்ற மாதிரி ஒரு வீடியோ நான் பார்த்தேன். இதை வந்து தெளிவாக யாருமே நமக்கு சொல்லலை. தெரிஞ்சவங்க இதை பற்றி நல்ல ஒரு பதிவை எடுத்து போடுங்க. எங்களை மாதிரி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி எனக்கே ராத்திரி பத்தரை மணிக்கு தான் தெரியும். நான் டியூட்டிக்கு போயிட்டு இருந்தேன். டியூட்டிக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தால் எல்லா லைட்டையும் போட்டுட்டு ஃபேனை போட்டுட்டு எல்லாம் இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா ஆச்சு, எதுக்கு இந்த மாதிரி உக்காந்துக்கிறீங்க? யூடியூப்பில் இந்த மாதிரி புதிய அப்டேட் வந்திருக்குதான், அதனால தான் எங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. எனக்கு என்னம்மா அப்டேட் வந்துக்குதுன்னு கேட்டதுக்கு, பதினஞ்சாம் தேதி மேலே ஓன் வாய்ஸ் வீடியோ போடுறவங்களுக்கு தான் மானிட்டேஷன் ஆகுமா, காசு வருமா, இந்த மாதிரி விஷயம்லாம் போட்டாங்க ஒரு சேனலில் பார்த்தோமான்னு எங்களுக்கு சொல்லிச்சு எங்கள் மக. அதை பற்றி ஏமா கவலைப்படுற, அப்படிலாம் இருக்காது, நம்ம தான் பழைய யூடியூபர் அல்லவா, மானிட்டேஷன் ஆயிடுச்சு, காசு கூட வந்துடுச்சு இல்லவான்னு. இல்லை, காசு வந்தால் கூட மறுபடியும் நம்மளை பிளாக் பண்ணிவிடுவாங்களாம் அந்த மாதிரி சேனலுங்களை அப்படின்னு சொன்னாங்க. இது என்னடா இது, நம்ம தலை மேலே வந்த வேதனை. இப்போ தான் ஒரு எட்டாயிரத்தி அறநூறுவா கொடுத்தாங்க, நாலரை வருஷமாக வேலை செஞ்சதுக்கு. ரெண்டாவது அமௌண்ட் எடுக்கிறதுக்குள்ளவே இப்படி ஒரு அதிர்ச்சி தகவலா அப்படின்ற மாதிரி. சரி, நமக்கு தான் இந்த ப்ராப்ளங்குதுன்னு எல்லா சேனலையும் தட்டி தட்டி பார்த்துக்கிட்டே இருந்தால் அதுக்குள்ளே நாலஞ்சு பேர் ஃபோன் பண்ணி, அண்ணன் என்னென்ன இந்த மாதிரி வந்திருக்குது உங்களுக்கு தெரியுமா? எனக்கே தெரியாதப்பா விஷயம், இனிமே தான் யாரையா கேட்டு கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு, பார்க்கலாம் இருங்கண்ணே, இன்னும் ஒரு வாரம் இருக்குதுல்ல, இதுக்குள்ளே எதனா மாற்றம் கிடைக்குதா பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி அப்டேட் வீடியோ போடுறவங்க தெல்ல தெளிவாக போடுங்க. என்ன விஷயம்னா, படித்தவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது புரியும், படிக்காதவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடியோவை போட்டிங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம். ஏண்டானா, ரிசர்வ் பேங்க்கில் வந்து நம்ம இது பண்ண போகிறதில்ல, அதாவது தவறு, அதாவது ஐஓபி பேங்க்கில் போய் ஒரு ரூபா ரெண்டு ரூபா நூறுரூபா ஐம்பது ரூபான்னு போட்டு சேர்த்து வச்சு துட்டு உன் அக்கௌண்ட்டில் துட்டு இல்லை அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் வரும். அந்த மாதிரி தான் இது நடக்குது. ஃபோன்பேயில் நேற்று நூறுரூவா போட்டால் இன்றைக்கி நூறுரூவா காணோம், என்னன்னு கேட்டால் மெசேஜ் கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி யூடியூப்பில் இப்போ இவ்வளோ நாலஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு சேனலை உருவாக்கி ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை போட்டு மூவ் ஆகி கொண்டு போ மூவ் ஆகிக்கின்னு போயிருக்கிற காலகட்டத்தில் திடீர்னு வந்து ஒரு அப்டேட்டை உருவாக்கி இவங்களுக்கெல்லாம் கிடையாது, இவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னா ஒரு அதிர்ச்சி தகவலாக இருக்குதுல்ல. இதை பற்றி ஒரு விரிவான வீடியோ போடுங்க. எல்லா மக்களும் சேரட்டும், போய் வளர்ந்து வர யூடியூபர்களெல்லாம் பயன்பெறணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறேன் நானும். யார் யாருக்கு இதை பற்றி தெரியுமோ கமெண்ட்டில் அதிகமாக சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த புதிய அப்டேட்னால என்ன பிரச்சனைடானா எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம சேனலை லாக் பண்ணிவிடுவாங்களா, இவங்க சேனல் லாக் பண்ணுவாங்களா, டப்பிங் பண்ணுறவங்க சேனல் லாக் பண்ணிவிடுவாங்களா? அதாவது ஒரு பெரிய நல்ல ஒரு ஹைலைட்டாக போன ஷார்ட் ஒன்று வச்சுட்டு அதில் சின்ன பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டு பார்க்குறாங்களே அவங்க அந்த மாதிரி பண்ணுறவங்கள லாக் பண்ணுவாங்களா, டப்பிங் வீடியோ போடுறவங்க இவங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி லாக் பண்ணுறாங்களா எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. இப்போது இது ஒரு புதிய முயற்சி தான், வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். என்னடானா நாங்களாம் ஒரு நாளைக்கு ஆறு ஷார்ட் டப்பிங்கில் எடுத்து போட்டு போய்கிட்டே இருக்கிறோம். இப்போ நீ ஓன் வீடியோ போட்டால் தான் உங்கள் சேனல் மானிடேஷன் ஆகிடுச்சு, காசு வாங்கிட்டீங்க, நீங்கள் நினச்சி நிற்கணும்னா ஓன் வீடியோ தான் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் நமக்கு கொடுத்துட்டாங்கன்னா ஒரு முயற்சி வாரத்தில் ஒரு ரெண்டு வீடியோ கூடவா நம்ம எடிட்டிங் பண்ணி போட மாட்டோம். எடிட்டிங் பண்ணி போடுற அளவுக்கு நம்ம கற்றுக்கிட்டோம்னா ஓன் கண்டென்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளை சேர்ந்துடும். அந்த கண்டென்ட்டை வச்சு நம்ம வீடியோ போட்டு போய்கிட்டே இருக்கலாம். இது ஒரு புதிய முயற்சி தான், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. யூடியூப் நம்மளை வந்து இன்னும் மென்மேலும் பட்டை திட்டுறாங்க, நகை மாதிரி ஜொலிக்க வைக்க போறாங்க, புரியுதுங்களா? இப்போ என்னடானா ஒரு பெரிய ஒரு ஹைலைட்டான ஒரு ஷார்ட்டை போட்டுட்டு சின்ன பொம்மை மாதிரி வச்சு வீடியோ நிறைய பேர் போடுறாங்க. அந்த மாதிரி வீடியோ போடுறவங்களை கேன்சல் பண்ண போறாங்களா, வெறும் டப்பிங் வீடியோவே போடுறவங்களை கேன்சல் பண்ண போறாங்களா, இல்ல டப்பிங் வீடியோவிலையும் வாய்ஸ் கரெக்டா உக்காரணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. நான் வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அதுல வந்து ஒரு எட்டு நிமிஷம் ஒரு எட்டு செகண்ட் ஷார்ட்னா கூட அந்த வாய்ஸ் பர்ஃபெக்டா உக்காரணும், உக்காரலடானா அவங்களுக்கு அந்த மாதிரி பிளாக் பண்ண போறாங்களான்றது விஷயம் நமக்கு தெரியல. இதை தெரிஞ்சவங்க விரிவா எங்களுக்கு ஒரு வீடியோவை போட்டு கொடுங்க. வளர்ந்து வர யூடியூபர்களுக்கு இதெல்லாம் ஒரு பயனுள்ளதா இருக்கும். இப்போ நேற்று மார்க்கெட்டுக்கு போயிட்டு நான் வந்தேன். மார்க்கெட்டுக்கு போய் வந்ததுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில வந்தா எங்க பேத்தி பிஸ்கட் சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க. எக்கச்சக்கமான எறும்பு, எறும்புங்க நிறைய இருக்கிறதுனால என்னடா பண்றதுன்னு புரியாது. நான் உள்ளே போய் வெளியில வரங்காட்டியுமே எங்க அக்கா என்ன பண்ணாங்க, மஞ்சத்தூள் எடுத்து போய் எறும்பு மேலே போட்டாங்க. போய் ஒரு செகண்ட்ல வரங்காட்டியும் ஒரு எறும்பு கூட இல்லை. என்னக்கா பண்ணான்னு கேட்டால் மஞ்சத்தூள் போட்டேன்டா அதனால போயிடுச்சுடான்னு சொன்னாங்க. ஆனால் மஞ்சத்தூள் ட்ரெண்டிங் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு, எறும்புக்கு கூட மஞ்சத்தூள் போட்டால் போகுன்ற விஷயம் இப்போதான் நமக்கு தெரியும். இதே ஒரு வீடியோவை எடுத்து போடலான்ற மாதிரி ஒரு யோசனை இருந்தது. ஆனால் எறும்பு தான் இல்லை. என்ன பண்ணுறது, யோசனை அதுக்கப்புறம் தான் வருது நமக்கு. இதனால அவங்க அவங்க ஓன் வீடியோ போடணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. இருந்தாலும் இப்போ என்னுடைய வேலைப்பாடு சுமைகனால என்னால் ஓன் வீடியோ போட முடியாது. இப்போ ஓன் வீடியோ எடுக்கணும், அதுக்கு டைட்டு நல்லா டப்பிங்கு வாய்ஸ் கொடுக்கணும், நெக்ஸ்ட்டு வந்து எடிட்டிங் பண்ணணும், மியூசிக் ஆட் பண்ணணும். இதெல்லாம் பக்காவாக உட்கார வச்சு போட்டால் தான் மூவ் ஆகும். நாங்கள் கூட ஒரு சில வீடியோங்க போட்டிருக்கோம், ஓன் வீடியோங்க. எங்கள் வாய்ஸ் கேட்டால் கைதை கட்டுற மாதிரி இருக்குது, எங்களுக்கே பிடிக்கல. அப்படி இருக்கும்போது எப்படி போடுறதுன்றதுனால நாங்கள் போடுறதில்ல, நாங்கள் டப்பிங் வாய்ஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ விதி மாறப்போகுது, எல்லாருக்குமே விதி மாறப்போகுது. ஓன் கண்டென்ட் போட்டால் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் நம்ம பேர் சொல்லும் கண்டிப்பாக. அதனால் எல்லாருமே ஓன் கண்டென்ட் போட முயற்சி பண்ணுங்க, வேற வழி கிடையாது. இப்போது இவ்வளோ தூரம் இப்போ இந்த குழந்தை இவ்வளோ பெருசாக இருக்கிறத இவ்வளோ பெருசாக வளர்த்து விட்டுட்டு அந்த குழந்தை எந்த இல்லைன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதுக்கு நம்ம போராடுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த சேனலுக்காக நம்ம போராடி ஆகணும். என்னை யாரும் தவறாக நினைக்க வேண்டாம்.
என்னடா அக்கா தனியாகவும் அண்ணன் தனியாக வரானுங்களே, வீடியோ எடுக்க ஆள் இல்லைங்க, என்கிட்ட ஸ்டாண்டும் இல்லை. அதனால் அவர் எடுக்கும் அவர் பேசும்போது நான் எடுத்தேன் வீடியோ. இப்போ நான் என்ன கொஞ்சம் பேசுமானார், அதனால் நான் எடுக்கிறேன், அவர் எடுத்துங்கிறார் வீடியோ. புரியுங்களா? மஞ்சத்தூள் பற்றி சொன்னார் பார்த்தீங்களா? அந்த வீடியோ எப்படி தெரியும்னா, மஞ்சத்தூள் ட்ரெண்டிங்காக போய்ங்கிது இப்போ வீடியோ, எறும்புக்கும் ட்ரெண்டிங்காக இருக்குது, பரவாயில்ல இதை சாப்பிட்டு போடலாமான்னு கேட்டார். எல்லாரும் சிரிச்சாங்க, இல்லை எதுவாக இருந்தாலும் வீடியோவாக இருக்குது உங்களுக்குன்னு. நானும் சரி நான் சொன்னேன், நீ இதை பற்றி சொல்கிறீங்க, பாத்ரூம் டிப்ஸ் சொல்கிறாங்க, சமையல் குறிப்பு டிப்ஸ் சொல்கிறாங்க, சிங்க்குக்கு டிப்ஸ் சொல்கிறாங்க, மாவு அரைச்சா எல்லாருக்கும் டிப்ஸ் சொல்கிறாங்களவா, இந்த மாதிரி நானும் ஒரு டிப்ஸ் சொல்லுவேன். அம்மா மஞ்சத்தூள் போட்டாங்க எறும்பு போயிடுச்சு இல்லவா, இது சாக் பிஸ்கிஸாக குழந்தைங்கிறாங்க வாயில் வைப்பாங்க, அது குழந்தைங்களுக்கு கெடுதல். மஞ்சத்தூள் கூட கிருமி நாசினி, மஞ்சத்தூள் பற்றி எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, எறும்பும் போயிட்டு நமக்கு சேஃப்டி, குழந்தைங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லை. இதை பற்றி நான் ஒரு ஷார்ட் வீடியோ போடணும்ல சமையல் குறிப்பான்னு. அது இதனால் சொல்ல வர்றது என்னன்னா, எல்லாருக்குமே கண்டென்ட் கிடைக்குது, வீட்டில் நடக்கிற விஷயத்தை பற்றி கண்டென்ட் கிடைக்குது, எல்லாருமே போடலாம். இது என்ன விஷயம்னா, ரீச் ஆகிறாங்க பார்த்தியா, அவங்க வந்து எந்த ஒரு கண்டென்ட் போட்டாலும் எந்த ஒரு ஓன் வாய்ஸ் போட்டாலும் டக்குன்னு ரீச் ஆகுது. நாங்கள் டப்பிங் வீடியோ போட்டு வளர்ந்து வர யூடியூப்ல எதனா ஒன்று போட்டால் அது ரீச் ஆகிறதில்ல அந்த அளவுக்கு. நானும் ஓன் வாய்ஸில் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன், நாங்களும் ரெடி இப்போ பண்ணியிருக்கோம், ஆனால் அந்த அளவுக்கு ரீச் ஆனதில்லை. இப்போ ஓன் வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு இருப்பீங்க, நீங்கள் காசே வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா இருந்தாலும் சரி, மானிட்டேஷன் ஆனாலும் இதுன்னு சொல்லிட்டாங்க. அது என்ன விலாவரியாக யூடியூப்பில் சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓன் வீடியோ போட்டு தான் ஆகணும்னா ஒரு நா வா நாளைக்கு ஆறு சாட்டு ரெண்டு லைவ் போடுறவங்க ஒரு வீடியோவாவது போடுவாங்க, இல்லை வாரத்துக்கு ரெண்டு வீடியோவாவது போடுவாங்க கண்டிப்பாக. ஆனால் இதை பற்றி விலாவரியாக தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். எனக்கு தெரியலன்னு நான் உங்ககிட்ட கேட்கல, என்ன கேட்குறவங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியல. இதுவே எங்கள் ஃப்ரெண்டு தான் ஒரு எண்ணிலான்றவங்க, இது அக்கா நீங்கள் ஓன் வீடியோ போடல, டப்பிங் வாய்ஸ் தான் போடுறீங்க, நீங்கள் பாருங்கள் இது என்னன்னு பாருங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு தெரியும்னு நாங்கள் சொன்னோம். அதுக்கு அவர் நம்ம நம்மளாம் ஆக்ட் பண்ணி போடுறோமா, டப்பிங் வீடியோ இருந்தாலும் நம்ம ஆக்ட் பண்ணுறோம், நம்ம உழைப்பு அது இருக்குது, நமக்கெல்லாம் இல்லை பார்க்கலாம் இருன்றாங்க. இதை பற்றி தெள்ள தெளிவாக தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நாங்கள் கூட ஓன் வீடியோ போடுறதுக்கு வந்து இருக்கிறோம், எது எடிட் பண்ண முடியலையோ எல்லாம் கற்றுக்கணும் செஞ்சு முயற்சி தான் எல்லாமே பண்ணுறோம். பண்ணாலும் ரீச் ஆகுது ரொம்ப கஷ்டம். இதே டப்பிங் வீடியோனா அவனுக்கு ஆயிரம் போச்சா நமக்கு ஐநூறுனா போகும், அவனுக்கு ரெண்டாயிரம் போச்சா நமக்கு ரெண்டாயிரம் ஒன்றாயிரம்னா போகணும்னு ஒரு ஆசையில் டப்பிங் வீடியோ போடுறோம். இது என்ன விலாவரி ஏது எங்களுக்கு தெள்ள தெளிவாக கமெண்ட்டில் வைங்க, தெரிஞ்சவங்க வைங்க. பேட் கமெண்ட் மட்டும் தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. வணக்கம்.